புதிய பதிவு திருத்தச் சட்டம் நாற்பத்தி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிரிவு இருபத்தி ரெண்டு பிக்கு முரணாக ஏற்படுத்தப்பட்ட மோசடி ஆவணத்தை பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் திருநெல்வேலி மாவட்ட பதிவாளர் அவர்கள் அதிரடியாக ரத்து செய்துள்ளார். நடந்தது என்ன என்பது குறித்து காணலாம் வாருங்கள். தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news nought nought seven நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான நூத்தி முப்பத்தி மூன்றாவது காணொலியை இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகள் அனைத்துமே நில உரிமை தொடர்பான U D R பட்டா, நத்தம் பட்டா என்றால் என்ன, அவற்றில் ஏற்பட்டுள்ள பிழைகளை கண்டறிந்து எப்படி நாம் சரி செய்வது, U D R-க்கு முந்தைய ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சு முதல் நடப்பு தேதி வரை வருவாய்த்துறையால நில உடைமை தொடர்பான என்னென்ன ஆவணங்கள் எந்தெந்த ஆண்டுகள்ல என்னென்ன பெயர்கள்ல எந்தெந்த அலுவலகங்களில் பராமரிக்கப்படுகிறது என்பது குறித்து விரிவாக கொடுத்துள்ளோம். அவற்றையெல்லாம் நாம் வீட்டில் இருந்தபடியே தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக தபால் வழியாக எழுதி பெறுவது எப்படி என்பது குறித்தும் விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. அதே போலதான் நம்முடைய இந்த மோசடி ஆவணப்பதிவுகளை பிரிவு எழுபத்தி ஏழு ஏவை பயன்படுத்தி ரத்து செய்வது எப்படி என்பது குறித்தும் பார்த்துள்ளோம். அவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்ட பதிவாளர் அவர்கள் இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, தமிழ்நாடு திருத்த சட்டம் நாற்பத்தி ஒன்னு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் படி ஒரு மோசடி ஆவணத்தை ரத்து செய்துள்ளார். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கிறோம். திரு மாரியப்பன் என்பவர் இந்த வழக்கை தொடுத்துள்ளவர். மாரியப்பன் தொடர்ச்சியாக பல சட்ட போராட்டங்களை நடத்தித்தான் இதை வெற்றி பெற்றிருக்கிறார். இது ஒரு நாள்ல கிடைத்த வெற்றி அல்ல, பல ஆண்டுகள் போராட்டம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு செடியை உருவாக்கி மரமாக்கி அது பூவாக காயாக கனியாக பழுத்திடும் வரைக்கும் காத்திருக்க வேண்டும். நம்முடைய போராட்டம் நேர்வழியில் தொடர வேண்டும் என்று தொடர்ச்சியாக நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அந்த வகையில போராடக்கூடியவர்கள் மட்டும்தான் தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியாக தமிழகம் முழுவதும் இருந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நாள்தோறும் ஒரு வெற்றி கதையாவது நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆக நீங்களும் போராடினால் உங்கள் நில உரிமையை மீட்டு வெற்றி பெற முடியும். அதற்கு முறைப்படியான ஆவணங்கள் வேண்டும். பெட்டிஷன்கள் தயாரித்து வருவாய்த்துறைக்கோ அல்லது வந்து மாவட்ட பதிவுத்துறைக்கோ தாக்கல் செய்ய வேண்டும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில முறைப்படியான ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தி வெற்றி பெற்றுள்ளார் நமது மாரியப்பன். எழுபத்தி ஏழு ஏயின் படி ஆவணப்பதிவை ரத்து செய்வதற்கான தாக்கல் செய்த அந்த புகார் மனுடைய சுருக்கம் என்னன்னு கேட்டா, திருநெல்வேலி மாவட்ட பதிவு அலுவலக எல்லைக்குள் கங்கைகொண்டான் சார்பதிவு அலுவலகம் பிராஞ்சேரி கிராமத்துல பத்தொன்பது எழுபத்தி ரெண்டு பார் பத்தொன்பது என்கிற சர்வே எண் அரசு ஆ பதிவேட்டில் உள்ள அளவுப்படி இருபது ஏர்ஸ், அதாவது நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சென்ட் நிலத்தை இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்துல எனது தகப்பனார் முத்து பாண்டித்தேவர் என்பவர் பத்து அறுபத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி பத்து என்ற ஆவணத்தின் மூலம் கிரயம் பெற்றுவிட்டார். ஆக முதல் கிரயமாக இவர் கிரயம் பெற்று அந்த சொத்தை இவர் அனுபவிக்கிறார். ஆனால் அதே சர்வேல மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்து ஆகஸ்ட் மாதம், நாலாவது மாதம் நமது மனுதாரருடைய தகப்பனார் கிரயம் பெறுகிறாரு. பின்னிட்டு நான்கு மாதங்கள் கழித்து எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி பத்து எட்டாவது மாதம் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து என்ற ஆவணத்தின் மூலம் மூன்று நபர்கள் பெயரில் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் தேதியில் போர்ஜரியாக பத்திரப்பதிவு செய்துள்ளார்கள். ஆகவே சமூகம் அவர்கள் அதை ரத்து செய்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மனுவுடைய சுருக்கம். இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மனுதாரர் மற்றும் போர்ஜரியாக ஆவணப்பதிவு மேற்கொண்டதாக சொல்லப்பட்டுள்ள அந்த மூன்று நபர்களுக்கும் திருநெல்வேலி மாவட்ட பதிவாளர் அவர்கள் அழைப்பாணை அனுப்பி விசாரணை மேற்கொள்கிறார். அன்றைய விசாரணையில மாரியப்பன் அவர்கள் எழுத்துப்பூர்வமான தனது வாக்குமூலத்தை சமர்ப்பிக்கிறார். அதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஒரு ஆவணம், எழுபத்தி நாலுல ஒரு ஆவணம், மீண்டும் எழுபத்தி நாலுல ஒரு ஆவணம், ரெண்டாயிரத்தி பத்துல ஆவணங்கள் என்று தொடர்ச்சியான ஆவணங்களை சமர்ப்பிக்கிறார். அதே போல நிலவரி ரசீதியை சமர்ப்பிக்கிறார். ஆ பதிவேடு நகல், வில்லங்க சான்று நகல், இறப்பு மற்றும் வாரிசு சான்று நகல்களை எல்லாம் சமர்ப்பித்து தன்னுடைய எழுத்துப்பூர்வமான வாக்குமூலத்துல நாங்கள் கிரயம் பெற்ற பிறகு மேலும் மூன்று நபர்களுக்கு எங்களுக்கு கிரயம் கொடுத்த அதே நபர் நான்கு மாதங்கள் கழித்து மீண்டும் ஒரு கிரைய ஆவணத்தை ஏற்படுத்தியுள்ளார் என்பதை ப்ரூவ் பண்றாரு. எதிர்மனுதாரர் மூவர்ல ஒருவர் மட்டுமே நேரில் ஆஜராகிறாரு. அவரும் தன்னுடைய ஆவணத்தை எல்லாம் காட்டி தனக்கு இந்த மாதிரி சொத்துக்கள் வருகிறது என்று சொல்லி தங்களது எழுத்துப்பூர்வமான வாக்குமூலத்தை சமர்ப்பிக்கிறார்கள். இவ்வழக்குல தீர்மானிக்க வேண்டிய அம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து கேள்விகளை, ஐந்து வினாக்களை மாவட்ட பதிவாளர் அவர்கள் தனது உத்தரவில் எழுப்புகிறார். அதுல ஒன்னு, புகாரில் குறிப்பிட்டுள்ள ஆவணமானது போலி ஆவணமா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டும். முதல் தகவல் அறிக்கை இதற்கு தாக்கல் செய்ய வேண்டுமா இல்லையா, அதாவது காவல் நிலையத்தில் புகார் அளித்து எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டுமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி. மூன்றாவது கேள்வி, அட்டவணை பதினொன்னில் இது குறித்து குறிப்பு சேர்க்க வேண்டுமா இல்லையா, அதாவது மோசடி ஆவணம் தான்ங்கிற குறிப்பு சேர்க்கிறதா இல்ல வேண்டாமா. அடுத்து நான்கு, போலி ஆவணம் என முடிவு செய்யப்பட்ட ஆவணத்தினை பதிவு செய்த பதிவு அலுவலர் ஆவணப்பதிவின் போது செயலில் இருந்த பதிவுத்துறை தலைவர்களின் சுற்றறிக்கைகளை கடைபிடித்துள்ளாரா என்பது குறித்து ஒரு வினா எழுகிறதுங்கிறாரு. ஐந்தாவது வினாவானது, போலி ஆவணப்பதிவு என்று ஆணையிடும் பொழுது அவ்வாணையில் சொத்தின் அசல் உரிமையாளர் தொடர்ந்து ஆவணப்பதிவு மேற்கொள்ளலாம் எனவும் போலி ஆவணதாரர் போலி ஆவணம் மூலம் தொடர் பதிவுகள் மேற்கொள்ளக்கூடாது எனவும் தெரிவித்தல் வேண்டும். ஆக இந்த ஐந்து வினாக்கள் எழுப்பி அதற்கான தீர்வு. முதல் வினா, ஆவணம் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி பத்து ஆள்மாறாட்ட ஆவணப்பதிவு என்று முடிவு செய்யப்படுகிறது. இரண்டாவது கேள்விக்கான பதில், முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது கேள்விக்கான பதில், ஆவண எண் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி பதிமூணு இது குறித்து அட்டவணை ரெண்டில் குறிப்பு சேர்க்கப்பட வேண்டும் என்று சொல்றாங்க. அடுத்தது வினா நாலுக்கான விடை, மோசடி ஆவணம் என முடிவு செய்யப்பட்ட ஆவணத்தினை பதிவு செய்த பதிவு அலுவலர் ஆவணப்பதிவின் நடைமுறையில் இருந்த பதிவுத்துறை தலைவர் அவர்களின் சுற்றறிக்கைகளை பின்பற்றாமல் ஆவணப்பதிவை மேற்கொண்டார் என்று முடிவுக்கு வர்றாங்க. அதாவது சார்பதிவாளர் முறைகேடாகத்தான் ஆவணப்பதிவை ஏற்படுத்தியுள்ளார் என்றும் சொல்றாங்க. அதே போல ஐந்தாவது கேள்விக்கான பதிலாக இந்த வழக்குக்கான ஆவண எண் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி பத்தானது மோசடி ஆவணப்பதிவு என்ற முடிவு செய்யப்பட்டுள்ள நிலையில சொத்தின் அசல் உரிமையாளர்கள் தொடர்ந்து ஆவணப்பதிவு மேற்கொள்ளலாம் என்றும் மேற்படி ஆள்மாறாட்ட ஆவணங்கள் அடிப்படையில இனிமேல் ஆவணங்கள் எதுவும் பதிவு செய்யாமல் இருக்கவும் பதிவு அலுவலருக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அதாவது இப்ப ஆவணப்பதிவு மோசடியானது முடிவு பண்ணியாச்சு. அந்த மோசடி ஆவணத்தை பதிவு செய்தவர்கள் நீ தொடர்ந்து ஆவணப்பதிவு மேற்கொள்ளக்கூடாது என்றும் இந்த மனுதாரர் தன்னுடைய அசல் உரிமையாளர் என்பதால அந்த சொத்தின் மீது அவர் தொடர் ஆவணப்பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என்றும் அந்த இது சொல்றாங்க. விசாரணை முடிவுல நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட பதிவேற்ற சர்வே எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பார் ஒன்னு சி ஹெக்டேர் இருபது ஏர்ஸ் பட்டா எண் எழுநூத்தி எழுபத்தி மூணுல பூ துரைப்பாண்டி தேவர் பெயர்ல தாக்கலாகி உள்ளதாகவும் கணினி வழி மேனுவல் பட்டா எண் எழுநூத்தி எழுபத்தி மூணுல பூலையத்தேவர் மகன் துரைப்பாண்டி தேவர் என்ற பெயரில் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் திருநெல்வேலி பதினெட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்து தேதியிட்டு கையொப்பம் செய்துள்ள ஒளி நகல் பட்டா இணைக்கப்பட்டுள்ளது என்றும் சொல்றாங்க. அதே போல இணையவழி கணினி பட்டா எண் எழுநூத்தி எழுபத்தி மூணின் படி பூலையத்தேவர் மகன் துரைப்பாண்டி அப்புறம் இன்னும் மூன்று நபர்கள் பெயரை கூட்டாக சேர்த்திருக்காங்க. அப்ப மொத்த கூட்டாக நான்கு நபர்கள் பெயரில் தற்போது இந்த இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் தேதியில அந்த இணையவழி கணினி பட்டாவில் கூட்டாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஆக யூடிஆர் ஆ பதிவேட்டை பொறுத்த வரைக்கும் பூலையத்தேவர் மகன் துரைப்பாண்டி தேவர் பெயரில் தான் தனித்து தாக்கலாகி இருக்கிறது. ஆனால் தற்போது மூன்று நபர்களை துரைப்பாண்டி தேவரோடு சேர்த்து நான்கு நபர்களாக கூட்டாக பட்டாவில் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது என்பதும் அதை சுட்டிக்காட்டுறாரு. அடுத்ததாக புல எண்ணுக்கு முன் ஆவணங்களின்படி திரு பூ துரைபாண்டியன் பெயர் இடம்பெறவில்லை. ஆனால் நில உடைமை பதிவேட்டில் கண்ட உரிமையாளரான திரு பூ துரைபாண்டிய தேவர் பெயரில் உள்ள விவரம் அறியப்படுவதால் அதன் உரிமையை கொண்டு அவரது வாரிசுதாரரான திரு காளிராஜ் என்பவர் மனுதாரருக்கு எழுதி கொடுத்திருப்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. வழக்கிலான சொத்தை ஒருமுறை விற்பனை செய்த பிறகு அதே சொத்தினை எழுதி கொடுத்தவருக்கு விற்பனை செய்ய உரிமை இல்லை என்பதால் இவ்வாவண பதிவானது பதிவு சட்ட பிரிவு இருபத்தி ரெண்டு பிக்கு முரணாக பதிவு செய்யப்பட்ட ஆவணம் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி பத்தை பதிவு சட்ட பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் ரத்து செய்து ஆணையிடப்படுகிறது. மேற்படி ரத்து செய்த விவரத்தினை சம்பந்தப்பட்ட ஆவணத்திலும் அட்டவணையிலும் உடனடியாக சேர்க்க கங்கை கொண்டான் சார்பதிவாளரை அறிவுறுத்தி அவ்வாறே ஆணையிடப்படுகிறது என்று முடிக்கிறார். இந்த மாவட்ட பதிவாளரின் அதிரடி உத்தரவை கங்கை கொண்டான் சார்பதிவாளர் அவர்கள் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி பத்து என்கிற ஆவண பதிவு பதிவு செய்யப்பட்டுள்ள பதிவேட்டிலும் கணினி வில்லங்க சான்றிலும் அதற்கு கீழே அடிக்குறிப்பாக கிரயம் இந்த ஆவணம் பதிவு சட்ட பிரிவு இருபத்தி ரெண்டு பிக்கு முரணாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே கங்கை கொண்டான் ஆவண எண் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி பத்து பதிவு சட்ட பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் திருநெல்வேலி மாவட்ட பதிவாளர் நிர்வாகம் அவர்களின் செயல்முறை ஆணை எண்ணின் கீழ் இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி ரத்து செய்து ஆணையிடப்படுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. அந்த வில்லங்க சான்று தான் இப்போ நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. நன்றி. சொத்தின் மீது உண்மையான உரிமையாளர்கள் தங்கள் சொத்தை ஒருவருக்கு எழுதி கொடுத்து விட்ட பிறகு மீண்டும் அதே சொத்தை இன்னொருவருக்கு கிரயம் செய்தால் அது போலி ஆவணம், எழுபத்தி ஏழு ஏயின் படி அதை ரத்து செய்யலாம் என்பதை நாம் தெல்ல தெளிவாக அறிய முடிகிறது. ஆகவே இந்த புதிய பதிவு திருத்த சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் வருகைக்கு பிறகு கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் இதுபோன்று ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மோசடி ஆவணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் உயர்நீதிமன்ற நீதியரசர்களுடைய பல்வேறு தீர்ப்புகளின் குழப்பங்களின் காரணமாக அது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதும், அது தொடர்பாக நூறு முதல் நூத்தி மூணு வரை மூன்று வீடியோக்களை கொடுத்திருக்கிறோம். இன்னும் பிற்பாடும் அந்த எழுபத்தி ஏழு ஏ குறித்து என்ன நிலையில் உள்ளது, நீதிமன்றத்தில் தற்போது நிலுவையில் உள்ள நிலை என்ன என்பது குறித்தும் அடுத்தடுத்த வீடியோக்களை கொடுத்திருக்கிறோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மோசடி ஆவணத்தை ரத்து செய்துள்ளார்கள். அதன் பின்னிட்டு அதனால் ஏற்படுத்தப்பட்டுள்ள பட்டா ரத்து செய்யப்பட்டுள்ளதா என்பது குறித்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.